துபாயில உறவினர் திருமண நிகழ்ச்சிக்காக போன நடிகை ஸ்ரீதேவி மாரடைப்பால இறந்துட்டாங்க. இவங்க உடல் நேற்று மும்பை வரும்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில இன்னும் வரல. இந்த தாமதத்துக்கு காரணம் என்னன்னு தெரிய வந்திருக்கு. இதை பத்தி துபாய் போலீஸ் சொல்லும் போது, சாமானிய மனிதரா இருந்தாலும் விஐபியா இருந்தாலும் சரி, மருத்துவமனைக்கு வெளியில மர்மமான முறையில ஒருத்தவங்க இறந்துட்டா அவங்க உடம்ப பிரேத பரிசோதனை பண்ணதுக்கு அப்புறம் பரிசோதனை அறிக்கையில இயற்கை மரணம்னு குறிப்பிட்டிருக்கணும். அந்த அறிக்கை இன்னும் எங்களுக்கு வரல. அது மட்டும் இல்லாம ரத்தத்தை எடுத்து செக் பண்ணுவாங்க, அந்த ரிப்போர்ட்டும் இன்னும் கிடைக்கல. இது கிடைச்சதுக்கு அப்புறம் போலீஸ் டெத் சர்டிபிகேட் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் எம்பாம்பிங் சொல்ற உடம்ப பதப்படுத்த சில ரசாயன பவுடரை இறந்த உடம்புல இன்க்ளூட் பண்ணுவாங்க, உடம்பு கெட்டு போகாம இருக்க. அப்புறம் பிபின்னு சொல்ற பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் அவர் துபாயில இருந்து உடம்ப இந்தியா கொண்டு போலான்னு ஒரு சர்டிபிகேட் கொடுப்பாரு. இந்த வேலைலாம் முடிய இன்னும் 4 மணி நேரம் ஆகும்னு போலீஸ் தரப்புலையும் துபாயில் இருக்கிற இந்திய தூதரக தரப்புலையும் சொல்லப்படுது. நைட் 10 மணிக்குள்ள ஸ்ரீதேவி உடல் இந்தியா வரும்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.